Welcome to Millennium Tamil Academy. TNPSC group 4 அதோட ரிசல்ட் எப்போ பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு பல லட்சக்கணக்கான தேர்வர்கள் தேர்வு எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ரிசல்ட் இப்போ பப்ளிஷ் ஆகிருக்கு. ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கான அந்த ரிசல்ட்டை ஆன்லைனில் எப்படி பார்க்குறது, அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் இந்த ஹோம் பேஜ்லேயே உங்களுக்கு இந்த ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணமாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா 12/7/2025 அன்று நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 4 பணிகள் பதவிகளுக்கான மதிப்பெண் மற்றும் தர வரிசை நிலை வெளியிடப்பட்டுள்ளன. The marks and rank position for the post included in the Combined Civil Service Examination Group 4 Services examination held on 12/7/2025 have been published. So உங்களுக்கு நீங்கள் அதாவது இந்த 2025 7வது மாதம் 12ஆம் தேதி தேர்வு நடைபெற்ற அந்த குரூப் 4க்கான மதிப்பெண் பட்டியல் தான் இப்போ நமக்கு வெளியாயிருக்கு. ஸோ அந்த தரவரிசையும் வெளியாயிருக்கு. ஸோ அந்த பக்கத்துலேயே அந்த ரெட் கலர் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, மதிப்பெண் மற்றும் தரவரிசை நிலை, marks and rank position. So அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போய்ட்டு நீங்கள் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஸோ நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு யூஸ் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கேப்சா, இது மூணுமே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான அந்த ரிசல்ட், அதாவது நீங்கள் இந்த 2025 குரூப் 4 தேர்வில் நீங்கள் பெற்ற மதிப்பெண் என்ன அப்படின்றத உடனடியாக நீங்கள் பார்த்தலாம். ஸோ வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து தேர்வு எழுதிட்டு இந்த வருஷம் நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் சேர முடியுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட காத்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ரிசல்ட்டை உடனடியாக பாருங்கள். தேர்வு எழுதிய தேர்வர்கள் உங்களுடைய மதிப்பெண் மற்றும் தரவரிசை நிலையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து நமக்கு 2025 குரூப் 4 தேர்வு வந்து இந்த மாதிரி இந்த தேதியில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த தேதியில் கரெக்டாக தேர்வு நடந்தது. அதுலேருந்து 3 மாதத்துக்குள்ளே நமக்கு ரிசல்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி 7வது மாதம் நடைபெற்ற அந்த தேர்வுக்கு 10வது மாதம் நமக்கு வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு பொங்கலுக்குள்ளே இதற்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் உங்கள் கைக்கு வர்ற வரைக்கும் கூட உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2026 பொங்கல் வந்து உங்களுக்கு ஒரு பொங்கல் பரிசாக இந்த அரசு பணி அப்படிங்கிறது பல ஆயிரம் பேருக்கு கிடைக்க இருக்குது. ஸோ வந்து இப்போ நமக்கு வந்து இந்த கடந்த பல வருடங்களோடு ஒப்பிடும்போது இந்த வருஷம், அதாவது 2025இல் வந்து எல்லாமே சொன்னபடி போய்கிட்டு இருக்கு. அதிகபட்சம் 3 மாதத்துக்குள்ள ரிசல்ட்டே பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ வந்து அடுத்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், கவுன்சிலிங் இதெல்லாம் முடிஞ்சுட்டு ஸோ விரைவில் நீங்கள் அரசு பணியை எதிர்பார்க்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடிய தேர்வர்கள் உடனடியாக உங்கள் ரிசல்ட்டை பாருங்கள், இந்த வெற்றியை கொண்டாடுங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.